Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
பாமகவும் தேமுதிகவும் தங்களது கூட்டணியில் இணையும் என்ற நம்பிக்கை உள்ளதாக தமிழக பாஜக தலைவர் nainar nagendran தெரிவித்துள்ளார். மதுரை ஒத்தக்கடையில் நடைபெறும் மாநாட்டை முன்னிட்டு அதற்கான ஏற்பாடுகளை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமித்ஷா அன்புமணி சந்திப்பு குறித்து இதுவரை திட்டம் இல்லை என்று தெரிவித்தார்.
தேர்தல் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் அடுத்த தேர்தலுக்கு இன்னொரு பத்து மாதம் இருக்குது. அதனால் அந்த காலகட்டத்தில் என்ன நடந்ததுங்கிறது நம்ம அதை பற்றி அதை பற்றி நம்ம கருத்து சொல்ல முடியாது.
இல்லை சார், அடுத்த கூட்டணிக்கு அச்சாரமாக தான் இன்னைக்கு நீங்கள் குருமூர்த்தி அனுப்பியிருக்கிறீங்களான்னு நம்ம கேட்குறோம்.
இல்லை, அதை பற்றி நாங்கள் இப்போ எதுவும் கருத்து சொல்ல முடியாது. என்னை பொறுத்தவரை நான் தொடர்ந்து நான் மாநில தலைவராக வந்த பிறகு தொடர்ந்து நான் சொல்லக்கூடிய எடுத்து வைக்கக்கூடிய வாதம் என்னென்னா, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக எல்லோரும் ஓரணியில் சேர வேண்டும்.
பெருக்கி இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு அண்ணா நகர் காவல் நிலையத்தில் மத மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதை நீங்கள்
அதான் எங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது, அவங்க வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க, நிறைய தடைகளை போடுவாங்க. அதான் அறநிலைத்துறை அமைச்சர் சொல்லிகிட்டே இருக்கார், இந்த மாநாடு நடைபெறாதுன்னு அறநிலைத்துறை அமைச்சர் சொல்லிக்கிட்டே இருக்கார். அவங்க அதிலே தெரிஞ்சது எங்களுக்கு, அவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு. அவங்க அனுமதி தரலைன்னா நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு போக வேண்டியது.
சார், குறிப்பா அமித்ஷா அவர்கள் வரும்போது
சார், இந்த கூட்டணியில் தேமுதிக இணைவாங்களா சார்?
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல, பாமக கான்பிடண்டா சொல்றீங்கல்ல,
எல்லாமே நல்லபடியாக கான்ஃபிடண்ட்டாக வரும்.
உங்கள் விருப்பப்படியே நல்லபடியாக அமையும்.
வரும்.
ஆமாம்
சார், இப்போ வேல் யாத்திரை, பாத யாத்திரை.
ஆமாம். ஆனால் எப்பொழுதுமே திமுக இந்த ஷான்னாலே கொஞ்சம் பயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ஏன்னா திமுக ஆட்சியை கலைச்சதே கே கே ஷா. அன்னையிலேருந்து இன்றைக்கி வரை அவங்களுக்கு இந்த ஷான்னு பேரை காட்ட கேட்டாலே ஒரு பயம்தான்.